நடித்த எல்லாருமே கேரக்டர் ரோலில் போயிட்டாங்க. அப்பா கேரக்டர் போயிட்டாங்க. அமிதாப் பச்சன் சூப்பர் ஸ்டார் கூட அவர் கேரக்டர் ரோல் போயிட்டார். இங்கே நடித்த நடிகர் எல்லாமே போயிட்டாங்க. தாத்தா கேரக்டரும் போயிட்டாங்க. நான் இன்றைக்கும் ஹீரோ ஒரு மாஸ் காட்டுறாருன்னா அது one and only super star Rajini மட்டும்தான். ஃபைனல் டச்சில் போயிட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்துலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு வேண்டிய சில கேரக்டர்ஸ்லாம் போயிட்டுருக்காங்க. அநேகமாக முதன் முறையாக அதுக்கு வந்து பேஸ்மெண்ட் போடுறது டி ராஜேந்தர். ஸோ அவர்கிட்ட அவ்வளோ திறமைகளா அப்படின்னு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவர்கிரீன் படம். அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ரஜினி சாரே கூப்பிட்டு அவர்கிட்ட விஷயமும் ஒன்று ஹைலைட்டாக உருவ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. சில தவிர்க்க முடியாத காரணால பண்ண முடியல. ரஜினி ஃபேமிலியும் டிஆர் ஃபேமிலியும் கிட்டத்தட்ட அந்த உறவின் முறையில் போக வேண்டிய ஒரு ஒரு கட்டாயம் ஏற்படுதுங்கிற ஒரு விஷயத்தையும் டிஆர் சொன்னதை நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இப்படி அவர்கள ஒரு நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு நட்பு. அது அன்னையிலேருந்து இல்லை, கிட்டத்தட்ட 80ஸ்லேருந்து இன்றைக்கி 2025 வரைக்குமே கிட்டத்தட்ட 45 வருடங்கள் அந்த நட்பு இன்னும் இருக்கு. ஸோ நட்பு.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
thalaivar 173 எப்படி வரப்போகுதுங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய இருக்குது. யாரெல்லாம் இப்போ நடிக்க போகிறாங்க, ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ரஜினி சாருக்கும் அதே மாதிரி டிஆர் சாருக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நட்பு, அதே மாதிரி நிறைய மோதல்கள் கூட இருந்துச்சு. சில பிரச்சனைகள்லாம் தாண்டி ரஜினி சாரும் டிஆரும் பேசினாங்க. அது என்ன சார் உண்மையாக நடந்தது? ஏன்னா ரஜினி சார் கூட ரொம்ப வருஷமாக நீங்கள் இருந்திருக்கிறீங்க. அதெல்லாம் நடந்த சில உண்மையான விஷயங்கள்லாம் என்ன சார்?
ரஜினி சாரை ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அவரை கண்ணை பார்த்து பேசிட்டாங்கன்னா அப்படியே மெல்ட் ஆயிடுவாங்க சார். நான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக இப்போ சமயத்தில் கூட சாரை பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் ஒரே ஒரு தடவை தான் மீண்டும் சொல்கிறேன், பார்த்துட்டாங்கன்னா ரஜினியை பிடிக்காதவர்கள் கூட அப்படியே ரொம்ப லவ் வச்சுருவாங்க. ஸோ அவர்கிட்ட என்னமோ ஒரு மேக்னைட், அப்படியே இந்த ஒரு செகண்ட்ஸ் 2 செகண்ட்ஸ் கண்ணை பார்த்தாலே போதும். பட் அப்படி நிறையா சம்பவங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நட்பை பற்றி ஒரு விஷயம் ஒன்று பேசியிருந்தார். சிவாஜிங்கிற பேரை நானே மறந்துட்டேன், ரஜினிகாந்த்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய அதாவது உண்மையான நட்பு, இந்த உயிர், அதாவது ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுக்குற நட்பு சிலது தான் இருக்கும். அந்த நட்பு வந்து என்னடா சிவாஜி எப்படா இருக்குன்னு கேட்கும் போது தான் நான் பழைய ஞாபகத்துக்கு போகிறேன். அந்த நாட்களை மறக்க முடியாத நாட்கள். அந்த சிவாஜிங்கிற பேர் சொல்லும்போது அதை எந்த அளவுக்கு ஆழமான ஒரு விஷயம் நட்பு இருந்தால் தான் அந்த பேர் சொல்லி கூப்பிட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நிறைய. இப்போ நட்புனா என்ன, நண்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உண்மையான நண்பர்கள், உயிரை கொடுக்கும் நண்பர்கள். சிலது உயிரை எடுக்கிற நண்பர்கள் கூட இருப்பான், அதை நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். அந்த நட்பை பற்றி அவர் பேசுகிற விஷயங்கள் இப்போ சமீபத்தில் ரொம்ப எவர்கீராக நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய நட்புக்குள்ளே அதை போன விஷயத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது.
அந்த மாதிரி ஒரு நட்பில் வந்து ரொம்ப நெருங்கியதில் நம்ம மோகன் பாபு ஒருத்தர் இருக்கார். வெரி வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். ரஜினி தான் உயிர், ரஜினிக்கா எது வேணாலும் செய்யக்கூடிய மோகன் பாபு.
அதான் ரெண்டு பேர் சம்மந்தியில் ஆகிற நிலைக்கெல்லாம் போனாங்க சொன்னாங்களா?
சார், மோகன் பாபு வந்து நெருங்கிய நட்பும் தாண்டிய ஒரு ஒரு உறவு முறை வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அதாவது சில காரணங்கள் வர முடியல, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பரீஷ்னு ஒரு நடிகர் கன்னடாவில். இவர் வந்து தெலுங்கு, அவர் கர்நாடகா. அம்பரீஷ் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரியா படத்தில் நடிகர் ஸ்ரீதேவிக்கு ஜோடியாக வருவார். ஸோ உயிர் நட்பு. அவருக்கு மேரேஜ் பண்ணி வச்சதே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி தான். சுமலதான்னு ஒரு ஆக்டர்ஸ், அவங்க தான் மேரேஜ் பண்ணி வச்சாங்க. ஸோ நட்பு இப்படியே எடுத்துகிட்டே போகலாம் நீங்கள். இதற்கிடையில் வந்து டிஆருடைய ஒரு நட்பும் எப்படி அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அவர்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டதும் இருக்குது. அப்போது டிஆர் அவர்கள் வந்து அப்போ தான் 80ஸில் உள்ளே வர்றார். ஸோ ஒருதலை ராகம் படம் ஒரு படம் வந்து தமிழ் திரையுலகத்தை எப்படி பாரதிராஜா அவருடைய 16 வயதில் தலைகளை திருப்பி போட்டுச்சோ, இந்த ஒருதலை ராகம் வந்து எல்லாத்தையுமே பிரமிக்க வச்சு. அந்த மாதிரி ஒரு லவ் சப்ஜெக்ட் இது வரைக்கும் வரலன்னே சொல்லலாம் சார். லவ்வுக்குள்ளே தொட்டு பேசாத ஒரு லவ்னு சொல்லியிருப்பான். அதுக்கப்புறம் நிறைய வந்ததுன்னு வச்சுக்கோ, பார்க்காத லவர், பார்த்த லவ், இதயம் அப்படிலாம் வந்தது. முதன் முறையாக அதுக்கு வந்து பேஸ்மெண்ட் போட்டது டி ராஜேந்தர். ஸோ அவர்கிட்ட அவ்வளோ திறமைகளா அப்படின்னு ஒருதலை ராகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவர்கிரீன் படம். அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ரஜினி சாரே கூப்பிட்டு அவர்கிட்ட எங்கே இருக்கீங்க, அது யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க அப்படின்லாம் விஷயம் வந்து கேட்கப்பட்டது. யார்கிட்டையுமே கிடையாது. மாயவரத்துலேருந்து இந்த ட்ரெயினில் ஏவிசி காலேஜ் போகும்போது நண்பர்கிட்ட அடித்த கூத்து கும்மாளம் இதுதான் கதையாக பண்ணியிருப்பார். ஒரு வருஷம் ஒன்று படம். ஸோ அதற்கு பிறகு வந்து வசந்த அழைப்புகள் பண்ணுறாங்க. ரயில் பயணிகளும் ஒரு படம். ரஜினி சார் இப்படி கூப்பிட்டு பேசின உடனே ரஜினி சார் அப்போ வந்து கிட்டத்தட்ட ஹீரோ வில்லன் கலந்து கரெக்டாக நிறைய பண்ணிட்டு வர்றாரு. 74லேருந்து 80s வரைக்குமே ரஜினி சாரோட வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக மாறுது. இப்போ ரயில் பயணிகள்னு ஒரு ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு ரஜினி சாருக்காக பண்ணணும் பிளான் பண்ணும்போது அந்த இருந்த பிஸி ஷெட்யூலில் வந்து ரஜினி சார் பண்ண முடியல. அப்புறம் அந்த கேரக்டர் தான் வந்து ராஜீவ். ஸோ நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா ராஜீவ் ரஜினி மாதிரியே பண்ணியிருப்பார் நீங்கள். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரயில் பயணிகளை வந்து டிஆர் போட்டு காமிச்சோடனே ரஜினி சார் பார்த்துட்டு பிரமாதமான ஒரு படம் அப்படிங்கும்போது அவர் வந்து இந்த கேரக்டரை நான் உங்களுக்கு தான் சார் நான் உருவாக்கினேன், ஆனால் நீ இருந்த பிஸி ஷெட்யூலில் என்னால் பண்ண முடியல அப்படிங்கும்போது இல்லை பரவாயில்ல, ஆனால் பண்ணியிருந்தா நல்லா தான் இருக்குன்னு ரஜினி சாரே சொன்ன விஷயம் இருக்குது. ஸோ அந்த ராஜீவ் அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு நடிகராக மாறினார் ரயில் பயணியில். இதற்கு பிறகு ஒரு கதை உருவாக்குறார், எப்படியாவது இந்த ரஜினியை வந்து நம்ம படத்தில் அவர் வந்து எப்படியாவது நம்ம டைரக்ஷன் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு. அதுவும் பியூட்டிஃபுல் லவ் சப்ஜெக்ட். அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்று படம் உங்களுக்கு எல்லா ஊர்லேயும் சில்வர் ஜூப்ளி. செயின் ஜெயபால்னு கேரக்டர் நேம். இதை வச்சு போகும்போது ரஜினி சார்ட்ட வந்து மீட் பண்ணவே முடியாத ஒரு சூழ்நிலை மாறிச்சு. ஆனால் ஒரு நாளைக்கு 3 படம் 4 படம் ஷெடியூலில் இருந்தார். இப்போ செயின் ஜெயபால் கேரக்டர் பண்ணால் பிரமாதமாக இருக்குன்னு பார்த்தாலும் முடியல. அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் டி ராஜேந்திரே பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு மாறுச்சு. அதற்கு பிறகு தான் அவர் ஒரு நடிகராகவே வலம் வந்தார். ஸோ ரஜினி விட்ட அந்த ஒரு சின்ன கேப்பில் இவர் நடிகராக மாறி வில்லனாக மாறி அப்புறம் ஹீரோவால் மாறின ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்படி அவருக்குள்ள ஒரு நிறைய ஒரு பாண்டிங், உயிரிழ விஷயம் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை அப்பவும் சொன்னார். பட் இன்ன வரைக்குமே என்ன ரஜினி சாரை வச்சு ஏற்க முடியாமல் போச்சு. எப்படியாவது அவர் நடிச்சிருந்தாருன்னா அவருக்குள்ள பாட்டெல்லாம் நான் போட்டேன்னா, ஏன்னா ஜெமினி தயாரிப்பு நிறுவனம் SS Vasan போட்ட பிரம்மாண்டமான செட்டுகளும் பாட்டுகளும் தெரிக்கும். அதற்கு ஈக்குவலாக மிரட்டினது டி ராஜேந்தர் இன்ன வரைக்குமே இருக்குது. பிரம்மாண்டமான செட்டு, ட்ரம்ஸு, பாடல். ஸோ நான் ரஜினி சாரை வச்சு பண்ணியிருந்தேன்னா என்னுடைய பாடல்கள் வேறு மாதிரி நான் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு விஷயங்கள் நிறையா இருக்குது. பட் இந்த நட்பு இப்படியே போகும்போது அரசியலுக்குள்ளேயும் ஸோ ரஜினி சார் வர வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் சொல்கிறது மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தாறுமாறாக பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அப்போது டிஆருக்கும் ரஜினிக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு, நல்ல ஒரு பாண்டிங் ஒன்று இருக்குது. இப்போ ரஜினி சார் எல்லா பேரும் அட்டாக் பண்ணுறாங்க, பேசுகிறாங்களே என்னங்கும்போது இவர் டிஆர் வந்து ரஜினி சார், ஏன்னா இப்போ மொபைல், அப்போ ஒன்லி லேண்ட்லைன் மட்டும்தான். அப்போ ஃபோன் மூலமாக நிறைய எப்படியா ரஜினி சாரை கான்டாக்ட் பண்ணி பேசணும்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது ரஜினி சாரை கான்டாக்ட் பண்ண முடியல. எடுக்கிறாங்க, வேறு யாரோ நினச்சி வச்சிடுறாங்க. என்னடா டி ராஜேந்தர் பேசுகிறேன்னு சொல்லிட்டேன், ஒரு 4-5 நாள் ட்ரை பண்ணுறேன், பண்ணவே முடியலங்கும் போது ரஜினி சாருக்கு எங்கேயோ டிஸ்டர்ப் ஆச்சு. 4-5 நாள் கண்டினியூஸாக டி ராஜேந்தர் பேசுகிறேன் பேசுகிறான்னு சொல்லி வருது அப்படிங்கும்போது ஒரு தடவை இந்த ரஜினி சார் ஃபோன் பண்ணும்போது தான் டி ராஜேந்தர் கொஞ்சம் எமோஷனல் ஆனார். என்ன சார் உங்களுக்கு வந்து நீங்கள் அரசியல் இப்படி வரப்போகிறீங்க, செய்ய போகிறீங்க, சூழ்நிலை என்ன அப்படிங்கிறனா, டிஆரும் அரசியல் வந்து எம்ஜிஆருடைய பரம ரசிகர், அது தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் தான் சில சந்தர்ப்பத்தினால டிஎம்கேல போய் சேர்ந்தார். ஸோ ரஜினி சார் வந்து அரசியல் வேண்டாம், உங்களுடைய இதுக்கு ஆக்டிவிட்டி சரியாக வராது சார்னு சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் போட்டேன். ரஜினி சார் நீங்கள் எடுக்கவே இல்லை, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சுக்கும் போது, இல்லை ராஜேந்தர் வருத்தப்படாதீங்க, நிறைய ஃபோன் இந்த மாதிரி நான் ஏஎம் ஸ்டுடியோலேருந்து வர்றேன், இங்கேருந்து வர்றேன், டி ராஜேந்தர் பேசுகிறேன், இவங்க பேசுகிறேன், நிறைய கால்ஸ் வருது, ராங் கால்ஸ் நிறையா வரும்.
ராங் கால்ஸ் நிறைய வருது.
ஏன் இந்த அனுபவம் கவுண்டமணிக்கே ஏற்பட்டிருக்குங்க. நிறையா நைட்டு 12 மணிக்கு பேசி யாரோ பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இந்த கவுண்டமணி அவர் உளுந்தடிச்சு நிறைய கவுண்டமணி வீட்டுக்குள்ளே போன விஷயங்கள் நிறையா இருக்குது. போனால் தூங்கிட்டு இருப்பாங்க, யாருன்னே தெரியாது. சும்மா நிறையா இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் நிறையா இருக்கும்போது இந்த மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. அப்போ தான் அவர் சொல்லும்போது, இல்லை எனக்கு நிறைய ராங் கால்ஸ் வந்ததுனால தான் நான் ஒன்றும் அட்டன் பண்ண முடியல ராஜேந்தர், வருத்தப்படாதீங்க போது தான் இப்போ சொல்லும்போது ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் அப்போ இருந்தே இருக்குது. நிறைய சந்தர்ப்பங்கள் உருவாது. அங்கே இன்னொரு விஷயமும் ஹைலைட்டாக உருவ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. சில தவிர்க்க முடியாத காரணால பண்ண முடியல. ரஜினி ஃபேமிலியும் டிஆர் ஃபேமிலியும் கிட்டத்தட்ட அந்த உறவின் முறையில் போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அது தெரில, அது பண்ணி தான் நல்லா இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. பட் அதுவும் சரியாக அமைப்பாக வரலை. அப்புறம் அவங்களுடைய அப்பப்போ பேசுகிறது, பழகுறது, ஸோ இவங்களோட ஒரு அது நல்ல ஒரு நட்பு போய்கிட்டே இருக்குது. இப்போ இந்த நட்பு ரஜினி சார் இப்போ பேசுனதும் இந்த டிஆர் ஒரு விஷயத்தை பேசுனதும் நான் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. ஸோ அப்போ அவரோட நட்பு இந்த மாதிரி நிறையா போய்கிட்டே இருந்த ஒரு பீரியட். அதை வந்து ஒரு டைம் கூட பார்த்தீங்க அப்படின்னா டிஆர் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்கா ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸான கண்டிஷன், மீண்டும் வருவாரான்றது மாதிரி இருந்தது. ரஜினி சார் அந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது அவரு நிறையா பேசியிருக்கார். டிஆர் எப்படி இருக்கு ரஜினி சாருக்கு, என்ன விஷயங்கள், நிறைய விஷயங்களை கேட்டு, ஏன்னா அவர்கிட்ட பேச முடியும், லதா அம்மாட்ட பேசின விஷயங்கள் இருக்குது.
அப்போ எப்பவுமே நம்மள ஒருத்தர் வெல்விஷர் தான் நம்ம ஒன்று காமிக்கணும் இல்லையா? TR உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப இருக்கும்போது வந்து ரஜினி சார் வந்து நிறைய என்கொயரி பண்ணியிருக்காரு உஷா மேம்கிட்ட சொல்லி, அவர்கள் தகவல் சொல்லி. அப்புறம் லதா அம்மா தான் டெய்லி ஃபோன் போட்டு எப்படி இருக்கார் TR, என்ன விஷயம்னு எனக்கு ஒரு அம்மாவாக இருந்து விசாரித்தாங்க. அப்படிங்கும்போது இந்த கண்கலங்கிற விஷயத்தையும் TR சொன்னதை நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இப்படி அவர்கள ஒரு நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு நட்பு, அது அன்னையிலேருந்து இல்லை, கிட்டத்தட்ட 80ஸ்லேருந்து இன்றைக்கி 2025 வரைக்குமே கிட்டத்தட்ட 45 வருடங்கள் அந்த நட்பு இன்றைக்குமே இருக்குது. ஸோ நட்புக்கு ஒரு உதாரணமாக டி ராஜேந்திரனும் ரஜினியும் இருக்கிறது நம்ம இன்றைக்கி ஒரு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடைச்சிது.
அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு புது நடிகராக இருந்தார் ரஜினி சார். அப்போ டாப்பில் இருந்தப்போ தன்னை கூப்பிட்டு எல்லா ஸ்டார் ஹோட்டல்லையும் கூப்பிட்டு போய் ஈக்குவலாக உட்கார வச்சு ட்ரீட்லாம் பண்ணாருலாம் சொன்னாங்கல்ல.
ஆனால் அந்த ரயில் பயணங்கள் பார்த்தது பிறகு, ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு படம் உதவியாக பார்க்கும்போது ரஜினி சார் எப்போவுமே இன்ன வரைக்குமே ஒரு படம் ஹிட்டுன்னா டைரக்டர் ஹீரோ கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு வாழ்த்துக்கள் சொல்ல, அது இன்ன வரைக்குமே ஃபாலோ பண்ணுறார். ஒருதலை ராகமும் வசந்த அழைப்புகள் மட்டும் பண்ணியிருக்கார். ரெண்டு படம் பார்த்துட்டு கூப்பிட்டு இவருடைய ரஜினி சாருடைய காரில் கூட்டி போயிருக்கார் TR Rajendran. 5 star ஹோட்டலில் TR வந்து சாப்பிட்டது ரஜினி சார்கிட்ட தான் முதல் முறையான்னு சொல்ல ஒரு விஷயம் இருக்குது. அது தெரியுமா நிறைய பேருக்கு? சோலா ஹோட்டலில் போய் உட்கார வச்சு மேரிஸு, சுவாகத்து, அன்றைக்கி இருந்த ஒரு டாப் மோஸ்ட்டு ஒரு 3-4 ஹோட்டல், சுவாகத்தெல்லாம் பெரிய பெரிய பிக் ஸ்டார்ஸ் வந்து தங்கின ஹோட்டல்ஸ். அது சோலா ஹோட்டலில் கூட்டி போய் உட்கார வச்சு எனக்கு லஞ்சு டின்னர் பண்ணியிருக்காரு ரஜினி சார். அப்படிங்கும்போது அந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி ஷேர் பண்ணுறாருன்னா, அன்றைக்கி புதுமுக நடிகர் 2 படம் தான் பண்ணியிருக்கார், TR யாருன்னே தெரியாது. ஸோ ரஜினி சார் வந்து அந்த ஒரு நட்பை உருவாக்குறதுல அது இன்ன வரைக்குமே ஃபாலோ பண்ணுறதுக்கு அது ஒரு உதாரணமாக நம்ம TR பேசுனதை கேட்க முடிஞ்சு சார்.
ஓகே சார், இப்போ அது அன்னைக்கு நடக்கலை, இன்னைக்கு நடந்துச்சா கூலி படத்தில்?
அதுதான் சொன்னேன் இல்லையா, ஒரு படத்தை ரஜினி சாருக்காக ஒரு சாங் நான் ரெடி பண்ணணும், செட்டு போட்டு பிரம்மாண்டத்தை காமிக்கணும். அவருடைய தலைமுடியே நீங்கள் ரஜினி சார் இமிட்டேட் தான் பண்ணுவார் TR எப்பவுமே. ஸோ அவர் ஹேர் ரஜினி சார் அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாசு, அந்த ஹேர் ஸ்டைலு இது. ஸோ அவரை வச்சு பண்ண முடியலன்னு மிகப்பெரிய ஒரு ஏக்கம் இருந்தது போது அது கடைசி வரைக்குமே என்ன பண்ண முடியாமல் இப்போ நினைக்கும் போது தான் ஸோ அனிருத்து கூப்பிட்டு கூலியில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு எனக்கு. அதனால் மறக்கவே முடியாது அந்த. ஸோ ரஜினி சார் பாடுறதை என்னுடைய குரலில் அவர் பாடினது மாதிரி வந்ததுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த ஒரு வாய்ப்பு அணி கொடுத்தது ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் சொன்னார். எப்போவுமே எப்பயாவது ஒரு சொல்ல ரஜினி சார் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவார். ஒன்றும் இல்லை, இப்போ அநேகமாக 173க்கு பிறகு பண்ணக்கூடிய 3 படங்கள் கமிட்மெண்ட் வச்சுருக்கார். ஏதாவது ரோடில் ஸோ டி ராஜேந்திரா உள்ளே இழுக்கிறாரா இல்லையான்னு ரஜினி சார். இன்னொரு விஷயத்தையும் TR பேசுனது கேட்டிருப்பீங்க.
ஆமாம், ஆடியோ லான்ச் நான் வரவே இல்லை, அப்போ கூட என்னை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தார்.
எஸ், அந்த கூலி படத்தினோட ஆடியன்ஸுக்கு வர முடியாது சொல்லும்போது என்னுடைய நண்பன் டி ராஜேந்திரை பற்றி நான் பேசுனது ரஜினி சார்னா எந்த நடிகர் பேசுவார்?
உலக திரையரங்கிலே ஒருத்தன் கூட பேச மாட்டார். ஆனால் அதுதான் ஸ்டார், அதான் சூப்பர் ஸ்டார். இன்ன வரைக்குமே இவரோட நடித்தவங்க எல்லா பேருமே, அது நானும் நிறைய விஷயங்களை பேசியிருக்கேன். நடித்த எல்லாருமே கேரக்டர் ரோலில் போயிட்டாங்க. அப்பா கேரக்டர் போயிட்டாங்க. அமிதாப் பச்சன் சூப்பர் ஸ்டார் கூட அவர் கேரக்டர் ரோல் போயிட்டார். இங்கே நடித்த நடிகர் எல்லாமே போயிட்டாங்க, தாத்தா கேரக்டரும் போயிட்டாங்க. நான் இன்றைக்கும் ஹீரோ ஒரு மாஸ் காட்டுறாருன்னா அது one and only super star Rajini மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம நிறையா பேசியிருக்கோம். அதே இதை டிஆரும் பேசுனது நம்ம கேட்டிருக்கேன். இப்போ
நம்ம பேசுனதும் TR பேசுனது வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது TR
எஸ், அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது சார். நீங்கள் டிஆர்ட்ட நீங்கள் ஒரு தடவை பேசணும். எப்படி நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ரஜினி சார் ஒரு முறை அவர் கண்ணை பார்த்து பேசிட்டா டோட்டலாக மெல்ட் ஆயிடுவாங்கன்னு. அதே மாதிரி தான் டிஆரும். டிஆரை நீங்கள் போய் நேரடியாக பார்த்து பேசுனீங்கன்னா அவர் அடித்து பேசி தோளில் கை போட்டு பண்ணுவார். ஒரு பாட்டு பண்ணணுன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்டே கிடையாது அவருக்கு. டப்பு டப்பு டப்புன்னு இந்த டேபிளில் தாளம் போடுவார், சோஃபாவில் தாளம் போடுவார், டியூனோட ஒரு சாங்கை பாடி காமிச்சிருவார். அந்தளவுக்கு ஒரு டேலண்டான ஒரு பர்சன். ஸோ இன்ன வரைக்குமே ஸ்டார், ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இருக்கார் அப்படின்னா அது அவருடைய மனசை காட்டுது. ஸோ இந்த ஆடியோ லஞ்சுக்கு வர முடியாத ஒருத்தரை என்ன டிஆரை ரஜினி சார் கூப்பிட்டு பேசியிருக்காருங்கும் போது அந்த நட்பை நான் எப்படி பார்க்கறது அப்படின்னு TR பேசுனது போது அதுதான் இப்போ ரஜினி சார் வந்து நட்பை பற்றி ஒரு இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி பேசின விஷயங்களே நான் கனெக்ட் பண்ணி பார்க்க முடிஞ்சுது எனக்கு அதை. ஸோ அந்த நட்புக்கு ஸோ ரஜினி சார் ஒரு இலக்கணமாக இருந்துகிட்ருக்கார்.
இந்த குரலரசனுடைய கல்யாணத்துக்கு கூட வந்து ரெண்டு நேரில் கூப்பிட்டு வாழ்த்து தெரிவித்து உடனே பேசுனது எல்லாமே ரஜினி சார் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழி வாங்குறது, முகத்தை திருப்பிட்டு போகிறது அப்படிங்கிறதே கிடையாது.
எஸ் எஸ்,
ரெண்டு பேருக்குள்ளே எவ்வளோ பர்சனலாக சில பசங்களால் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இன்றைக்கும் ரஜினி வந்து TR விட்டு கொடுக்காம இருக்கார் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயந்தான். இப்போது முக்கியமான மேட்ருக்கு thalaivar 173 அது என்ன சார் அது? அதை பற்றி எந்த நியூஸுமே வரலையே, போஸ்டரோட விட்டீங்க, எதுவுமே சொல்லியே. என்னங்க, யார் நடிக்க போகிறாங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, கதையில் என்ன மாற்றம்?
நம்ம சேனல்லே நானே பேசியிருக்கேன். சாதாரணமாக ஒரு லைன் எடுத்து ரஜினி சார் பண்ணுறது மாதிரி ஒரு பிளாக் காமெடி சிம்பிளாக ஒரு மேட்ரு பண்ணலாங்கும் போது இப்போ அதையும் தாண்டி ஒரு பக்கா ஒரு கமர்ஷியல் பிளாக் காமெடியோட சென்டிமெண்ட்டோட ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் சொல்லுற அளவுக்கு அவர் என்னென்ன நினைச்சாரோ அந்த இதில் ஒரு கதை மாற்றம் செய்யப்பட்டு ரஜினி சார் சில விஷயங்களை எடுத்து சொல்லி சிபிகிட்ட சொல்லி ஆக்சுவலாக பிப்ரவரி ஸ்டார்ட் பண்ண வேண்டிய படமே பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் தமிழ் புத்தாண்டு தான் ஸ்டார்ட் ஆகுது. கதையில் நேரேஷன் கொஞ்சம் ரஜினி சார் நிறையா சொல்லியிருக்கார். அது வேண்டிய ஏற்பாடுல சிபி சக்கரவர்த்தி நிறையா அது இன்னைக்கு 2K kids Gen Z விரும்புகிற அளவுக்கு, ஏன்னா படையப்பாவாக இருந்தால் கொண்டாடுனாங்க ஒரு விஷயம் வந்து சௌந்தர்யம் எதிர்பார்க்கலன்னாங்க, ரஜினி சார் எதிர்பார்க்கல அதை. ஸோ இப்போ அவர்களுக்கேற்ற ஒரு கதையாகவும் கொஞ்சம் மாடுலேஷன் ரெடி பண்ணிவிட்டு இப்போ கதை ஃபைனல் டச்சில் போயிட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்துலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு வேண்டிய சில கேரக்டர்ஸ்லாம் போயிட்டுருக்காங்க. அநேகமாக ஜெயராம் அவர்களும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு எனக்கு வந்து ஒரு தகவலும் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா சொல்லுறதுக்கு முன்னாடி கூட நான் கதையை பற்றி நான் ஒரு விஷயத்தை லீடு கொடுத்துருக்கேன். நம்ம அதில் இப்போ ஒரு விஷயத்தை லீடு கொடுக்குறேன். அப்பப்போ வரும்போது நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். அதனால் ஏப்ரல் 14 இந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது சார்.
வேறு யார் யார் சார் நடிக்கிறாங்க?
அதான் இப்போ இந்த ஜெயராம் சொல்லியிருக்கேன் நான். எஸ்ஜே சூர்யா உள்ளுக்குள்ளே வர்றாரு. அப்புறம் பிரியங்கா மோகன் ஸோ உள்ளே வர்றாங்க. அதை இது சாய் பல்லவி வர்றது மாதிரி ஒரு விஷயத்தை நான் பேசியிருக்கேன். நான் இதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரும்போது கன்ஃபியூஷன் ஆகும்போது தெளிவான விஷயத்தை பேசிடலாம் சார்.
பூஜா ஹெக்டேலாம் வரேன்னு சொல்கிறாங்களே, அதுதான் சார் கேட்டேன்.
இல்லை, அதுதான் இந்த மோனிகா சாங்குடைய மிகப்பெரிய ஹிட்டானது ஒரு காரணத்தில் வந்து பூஜா ஹெக்டேக ஒரு ரெடி பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு அதை.
ஆ
ஸோ அது ஒரு ஃபைனலைசேஷன் வருது. அதே மாதிரி நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே ஒரு நமக்கு ஒரு ஸ்கெட்ச் கிடச்சிரும் நமக்கு. அதை இப்போ பேச்சுவார்த்தையில் போய்கிட்டு இருக்கு. பூஜா கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை
ஓகே சார். இப்போது இந்த படம் வந்து என்ன மாதிரியான ஆக்ஷன் பிளாக்காக வரப்போதா இல்லை ஃபேமிலி சப்ஜெக்டாக வரப்போதா சார்? அது
ரெண்டும் கலந்து தெளிவாக புரிஞ்சுங்க. ஃபேமிலி சென்டிமெண்ட்டோட ஒரு கிரைம் த்ரில்லர் ஆக்ஷனோட தான் இந்த படம் வருது. ரஜினி சார் என்ன கெட்டப் கேரக்டருங்கிறதையே அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு வேண்டிய ஒரு மாடலேஷன் ஸ்கெட்சும் போட்டாங்க. இந்த ஹேர் ஸ்டைல் இந்த மாதிரி கெட்டப்னு சொல்லி அதற்கு வேண்டிய அந்த லைனிங் டிராயிங் ஒர்க்கும் போய்கிட்டு இருக்கு. ஸோ வித்தியாசமான ஒரு கதை காலத்தில் இந்த 173 படத்தை பார்க்கலாம். இந்த நட்புன்னு விஷயத்தை சொன்ன பார்த்தீங்களா, இந்த நட்பு இங்கே கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறேன். கமலஹாசன்கிற அந்த உயிர் நண்பன் 75ல் உருவானது, 25 50 வருடங்கள் நட்பு. டிஆருக்கு எப்படி 45 வருடம் இருந்ததோ 50 வருட ஒரு நட்புக்காக உயிரும் கொடுக்கிற அந்த அந்த ஒரு பாண்டிங் இருக்குது. இந்த 173 அந்த நட்புக்காக பண்ணக்கூடிய படம் தான் இந்த படம்.
அவர் என்ஓசி வாங்கிட்டார் சார். இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளாக வாய்ப்பு இல்லாமல் இருந்தார். ஸோ அன்றைக்கி நெல்சன், இன்னைக்கு சிபி சக்கரவர்த்தி.
இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிபி சக்கரவர்த்தி ஒரு சின்ன ஒரு விஷயம் இருந்தது, அதை கிளியரன்ஸ் பண்ணிட்டாங்க. அது ரஜினி சார்னொன்ன ப்ரொடியூசரை வந்து ஓகே அப்படிங்கிற அளவுக்கு தான் ஒரு ரிசல்ட் வந்தாச்சு. சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஓடிட்டு தான் இருந்தது சிபி சக்கரவர்த்திக்கு. அது கிட்டத்தட்ட இப்போ வந்து கிளியர் ஆகிடுச்சு நமக்கு.
என்ன ப்ராப்ளம் சார் அது?
இல்லை, அந்த படம் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் படம் வந்து இந்த ப்ரொடியூசருக்கு பண்ணி சொல்லி அதுக்கு வேண்டிய சில ஏரியாக்களும் கம்பெனி வந்து முடிச்சிட்டாங்க. பிஸ்னஸ் பண்ணி ஒரு அமௌண்ட்டும் வாங்கி இவங்களுடைய அந்த காம்போவில் அப்போ அந்த எதிர்பார்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு படம் வந்து 100 கோடியில் கொடுத்த சிபி சக்கரவர்த்தி சிவகார்த்திகேயனுக்கு ஃபஸ்ட்டு படம் 100 கோடி டான். அதனால் வந்து இந்த படம் பண்ணாமல் போயிட்டால் பணம் கொடுத்தவர்கள் பிஸ்னஸ் பண்ண ஒரு விஷயத்துக்கு வருவாங்க இல்லையா, இவங்களை நம்பி தான் நான் கொடுத்தேன் நான். அப்போ திடீர்னு ரஜினி சார் படத்துக்கு போயிட்டா இப்படிங்கிற அளவுக்கு வருமேன்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு சின்ன சிக்கல் உருவாகி இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட அந்த சிக்கல் கிட்டத்தட்ட 99% தீர்வாயிருக்கு. அதனால் இந்த படம் முடிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் சார்னு சொல்லி சிபியும் வந்து சொல்லிட்டாரு. அதில் கொஞ்சம் என்ன மிஞ்சி போனால் ஒரு 6 மாத காலம் தானே. இது வந்து ரொம்ப அதாவது டைமிங் டியூரேஷன் ரொம்ப எடுத்துக்கல. ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகி நவம்பரோட டோட்டலாக படம் முடியுது. டிசம்பர் ஃபுல்லாகவே போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. 2027 பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ்.
ஓகே சார். அன்னைக்கு இதே மாதிரி தான் நான் நெல்சன் ஒரு மோசமான ஒரு கட்டத்தில் இருந்தார். அவருக்கு ஜெயிலர் வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ இவருக்கா? ஏன்னா இவர் 2 வருஷம் படம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார்.
எஸ் எஸ் ஆமாம் ஆமாம், டானுக்கு பிறகு ஒரு படம் பண்ணலங்க.
அதுதான் கேட்குறேன்.
சிவகார்த்திகேயனுக்காகவே வெயிட் பண்ணாங்க. சிவகார்த்திகேயன் 3 படம் வேறு பண்ண போயிட்டார். வெங்கட் பிரபு படம் பண்ணும்போது இந்த டேட் அவர் பண்ண வேண்டிய படம் தான் சிபி படம். நல்ல வேலை சிவகார்த்திகேயன் டேட் தராமல் போனதுனால தான் ரஜினி சார் கூடிய வாய்ப்பு சிபி சக்கரவர்த்தி இப்போ வந்திருக்கு இப்போ உங்களுக்கு. ஸோ அதனால் அந்த வெங்கட் பிரபு முடித்த உடனே சிவகார்த்திகேயன் சிபி சக்கரவர்த்தி பண்ணுற மாதிரி தகவல் போயிருக்கு. இப்போ அடிஷ்னலாக கேட்டுங்க, ரஜினி சார் படம் பண்ணி அந்த ஒரு மாஸ் ஹிட்டை கொடுத்துட்டாருன்னா இவருடைய சம்பளம் 2 மடங்காக உயரும். அந்த சிவகார்த்திகேயனுடைய படத்தினுடைய பிஸ்னஸ் தாறுமாறாக எகிரும். உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. ரஜினி சார் படத்தை முடிச்சுட்டு வந்தோன்னா அந்த எஸ்கே படம் பண்ண போகிறது ப்ரொடியூசருக்கு பிரம்மாண்டமாக ஒரு படத்தை தயாரித்து பிஸ்னஸ் பெரிய அளவில் பேசலாம். இது எல்லாருக்குமே ஒரு ப்ளஸ்ஸாக தான் அமையும்.
ரொம்ப நாளாக எஸ்கேக்கு ஆசை ரஜினி சார் படத்தில் வந்து எப்படியாவது ஒரு கேமியோ பண்ணிடணும்னு அவர் ஆசைன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் நடக்கிறது பாசிபிலிட்டி இருக்குதா இல்லையா சார்? அது
ஆக்சுவலாக கூலியிலேயே ஒரு விஷயம் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வரும்போது சிவகார்த்திகேயன் பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயங்களும் போயிட்டு இருந்தது. அது வேண்டாம், ரஜினி சாரே இருக்கட்டும்னு சொல்லி தான் அது கொஞ்சம் மாற்றினாங்க. ரஜினி சாரை பொறுத்த மட்டும் எஸ்கேக்கு வந்து தன்னுடைய தலைவர், இன்னமும் சிவகார்த்திகேயன் போனது என்னுடைய தலைவர், என்னுடைய அண்ணா அப்படிங்கிறத பாண்டிங்கில் தான் பேசுவார். ஏன்னா அவருடைய குரலை வச்சு தான் நான் ரொம்ப ஃபெமிலியரே ஆனேன் நான். இப்போ கூட கேஷுவலாக எஸ்கே வந்து ரஜினி சார் பற்றி பேசினார்னா அவர் டோனுக்கு மாறிடுறாரு. ஐயோ நான் இங்கே வந்து ரஜினி சார் மாதிரி பேசக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் மாற்றுறாரு. அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் எஸ்கேவுடைய விருப்பம் வந்து ரஜினி சார் படத்தில் ஒரு சீனாக நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. பட் ரஜினி சார் பொறுத்த மட்டும் ஒரு சீன்லாம் பண்ண முடியாது, டீட்டெயிலாக ஒரு கேரக்டர் ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் மைண்டில் இருந்து முக்கியமான தகவல் சொன்னதாக ஒரு விஷயம் இருக்குது. எஸ்கேக்கு ஒரு சர்ப்ரைஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கு.
ஓகே சார், நிறைய சர்ப்ரைஸ் இருக்கும் பொழுது thalaivar 173ல. எதுக்காக இதை நான் நடுவில் கொண்டு வந்தேன்னா, சிபியும் சிவகார்த்திகேயனும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே.
எஸ் எஸ்
ஆக்சுவலாக அந்த படம் பண்ணாததுக்கு சிவா பிரச்சனை இல்லை, அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலயமா கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகல, இன்னும் சிபி கூட தான் அவர் டச்சில் இருக்காருலாம் சொல்லப்படுது.
எஸ் எஸ்
ஸோ கிட்டத்தட்ட எஸ்கேவும் சிபிக்கும் தெரியும் என்ன படம் பண்ணுறாங்க அப்படின்னு. அதனால தான் இதை நடுவில் கொஸ்டினாக கேட்டேன் நான் ஆக்சுவலாக. ஓகே சார், thalaivar 173 பற்றி நிறைய தகவல்லாம் சொல்லியிருந்தீங்க, இதுவெல்லாம் புதுசாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் கொடுங்க, வேறு யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
நிச்சயமாக சார்,
ஒருவேளை எஸ்கே உள்ளே வராங்களா, TR உள்ளே வராங்களா அப்படிங்கிறத நீங்களே சொல்லிவிடுங்க சார் நெக்ஸ்ட் வீடியோவில்.
நிச்சயமாக சொல்லலாம். தகவல் வர வர நமக்கு நேரில் கண்டிப்பாக சொல்லலாம் சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.